எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று இருக்கக்கூடிய ஒரு ஒரு டிவிஷனை மாற்றி தண்டி ஆளுங்கட்சி பக்கம் வந்து ஒரு நாற்பது எம்பி அமித்ஷாவை தாக்க முயன்றார்கள். amitshah கையில் இருப்பதை புடுங்க முயன்றார்கள். அந்த அந்த பில்லை கிழிச்சி போட்டாங்க. கல்யாண் பானர்ஜி என்று சொல்பவரும் கீர்த்தி அசாத் என்று சொல்லக்கூடிய எம்பியும் அமித்ஷாவை தள்ளிவிட பார்த்தார்கள். லோக்சபாவோட கேமராவும் அமித்ஷாவை ஜூம் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ஆனால் நடப்பது பல. ஆக இந்த செந்தில் பாலாஜி கைதானவுடன் முப்பது நாட்களில் வெளியே வரவில்லை என்றால், விடுதலை பெறவில்லை என்றால் அவர் தனக்கு தாமாகவே அந்த பதவி இழக்கக்கூடும் என்பதுதான் இந்த பில்லினுடைய நோக்கம். ஓட்டு சோரி என்று சொல்லக்கூடிய ஓட்டு திருடன் என்ப ராகுல் காந்திக்கு பெயர் பெற்ற பிறகு அந்த சஞ்சய் குமார் என்பவர் அந்த இதை மன்னிப்பு கேட்டார், மகாராஷ்டிரா தேர்தலில் நான் தவறான கணக்குகளை தெரிவித்து விட்டேன் என்று. அதை பேசாமல் ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் முதலமைச்சர், திமுகவின் தலைவர், நாற்பது எம்பிக்களையும் ராகுல் காந்தி சொல்லக்கூடிய ஓட்டு சோரி பக்கம் போறாங்க. இன்று செய்திருக்கிறார்கள் அமளி, அதெல்லாம் சரி. ஆனால் திமுக எம்பிக்கள் நாற்பது பேர் எட்டு கோடி தமிழர்களுக்கு செய்த பச்சை துரோகம் என்ன என்று கேட்டால், இந்த மூன்று மசோதாக்களில் ஜேபிசியில் திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? அவர்கள் செந்தில் பாலாஜி மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த பில் வந்திருக்கிறது என்று சொன்னால் திமுகவிற்கு இரண்டு எம்பிக்கள் கிடைப்பார்கள் அந்த ஜேபிசியினுடைய கூட்டத்தில் பங்கேற்பதற்கு, நாமினேஷன் பண்றதற்கு. அந்த இரண்டு எம்பிக்களை இவர்கள் விடுவா வாங்கி, அதாவது வித்ட்ரா பண்ணிப்பாங்களா, இல்ல ரிசைன் பண்ணுவாங்களா?
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரமா? நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், நாடாளுமன்றத்துல மூன்று பில்கள் பாஸ் பண்ணக்கூடிய வேலையில amitshah அவர்கள் இன்று ஈடுபடுறாங்க. நாடாளுமன்றத்துல பெரிய அமளி துமளி அடிதடி எல்லாம் ஏற்பட்டிருக்கு. என்ன சார் நடந்தது?
இருபதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை மதியம் மூணு அஞ்சு மணிக்கு amitshah அவர்கள் இந்த மூன்று பில்களை தாங்கள் கூறியது மாதிரி ஜம்மு காஷ்மீரை பற்றியும் அதையும் தவிர கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் நூத்தி முப்பதை பற்றியும் அறிமுகப்படுத்தி விட்டார். இரண்டு மணிக்கே அது அனுமதியாகிவிட்டது. இருப்பினும் மூன்று மணிக்கு சபை ஒத்தி வைக்கப்பட்ட பிறகு திரிணாமுல் காங்கிரஸில் இருக்கக்கூடிய சதாப்தி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை திரிணாமுல் காங்கிரஸ்காரர்களும் சரி காங்கிரஸ்காரர்களும் சரி அமலமாக வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று இருக்கக்கூடிய ஒரு ஒரு டிவிஷனை மாற்றி தண்டி ஆளுங்கட்சி பக்கம் வந்து ஒரு நாற்பது எம்பி அமித்ஷாவை தாக்க முயன்றார்கள். amitshah கையில் இருப்பதை புடுங்க முயன்றார்கள். அந்த அந்த பில்லை கிழிச்சி போட்டாங்க. அநாகரிகமாக செயல், ரவுடித்தனமான செயல், மூர் மார்க்கெட் ரங்கநாதன் தெருவிட மோசமாயிடுச்சு இந்தியா பார்லிமெண்ட் என்பதை சொல்வதை நான் மிகவும் கவலையுடன் சொல்லுகிறேன். ஆக கல்யாண் பானர்ஜி என்று சொல்பவரும் கீர்த்தி அசாத் என்று சொல்லக்கூடிய எம்பியும் அமித்ஷாவை தள்ளிவிட பார்த்தார்கள். லோக்சபாவோட கேமராவும் அமித்ஷாவை ஜூம் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ஆனால் நடப்பது பல. உடனே அந்த பெண்மணி வாயில வந்து க கவ்வினான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிடிச்சாங்கன்னு ஒரு பொய் சொல்றாங்க. ஆனால் அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து நாம் இருவரும் இதை ஒளி பதிவு செய்யும் வரை ஒரு விதமான ரியாக்ஷன் வரல. இருப்பினும் நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் சட்ட திருத்த மசோதாவை அனும அறிமுகப்படுத்திவிட்டு இதை நான் கூட்டு சபைக்கு அனுப்புகிறேன், ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புகிறேன் என்ற பிரஸ்தாபம் வரும்பொழுது அனைவரும் எழுந்து நின்று இந்த பில் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதம், மாநில கட்சிகளை துன்புறுத்தும், பேச்சு சுதந்திரத்துக்கு பண்ணும் அப்படிலாம் சொல்றாங்க. இப்போ அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்ன என்று கேட்டால், சிப்பு சொரேன், அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் செந்தில் பாலாஜி போன்ற எம்எல்ஏக்கள், முக்கிய மந்திரியாக இருப்பவர்கள், மந்திரியாக இருந்தவர்கள் சிறையில் எப்படி முக்கிய மந்திரியாக தொடர முடியும்? செந்தில் பாலாஜியை பல மாதங்கள் மந்திரியாக வைத்துக் கொண்டிருந்தார் மு க ஸ்டாலின். இதை பார்த்துத்தான் சட்ட லா கமிஷன் என்று சொல்லக்கூடிய சட்ட பிரிவு இருக்கக்கூடிய அமைப்பு அரசாங்கத்திற்கு பரிந்துரை தெரிந்தது. அதையும் தவிர சுப்ரீம் கோர்ட்லையும் இவங்க போய் கேஸ் அட்ஜன் பண்ணிட்டே இருக்காங்க. சிவா, செந்தில் பாலாஜி இப்ப கூட பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வந்து இவர் காமிச்சிருக்காரு விட்னஸா. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, இது என்ன வரத்துக்கு மூணு வருஷம் ஆகும் போல இருக்குது, இந்த வாழ்நாள் முழுக்க இருக்கும் போல இருக்கு. ஆக இந்த செந்தில் பாலாஜி கைதானவுடன் முப்பது நாட்களில் அவர் விடை வெளி அதாவது விலை வெளியே வரவில்லை என்றால், விடுதலை பெறவில்லை என்றால் அவர் தனக்கு தாமாகவே அந்த பதவி இழக்கக்கூடும் என்பதுதான் இந்த பில்லினுடைய நோக்கம். அரசாங்கத்தினுடைய மைய புள்ளி என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட பொழுது மே நை காவுங்கா மே கானே நை தூங்கா, நான் ஊழல் செய்ய மாட்டேன், ஊழல் செய்வர்களை விடமாட்டேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டார். பதினோரு வருடங்கள் ஊழல் இல்லாத அரசாங்கத்தை காண்பித்தவர் நரேந்திர மோடி. இந்த பின்னணியில் பார்த்தால் செந்தில் பாலாஜியை மனதில் கொண்டுத்தான், அரவிந்த் கெஜ்ரிவாலை மனதில் கொண்டுத்தான், சிப்பு சுரேன் மகன் ஹேமந்த் சுரேன் மனதில் கொண்டுதான். அதை தவிர கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கத்தில் ஊழல் நடக்கிறது. அதையும் தவிர ஹிமாச்சல் பிரதேசத்தில், தெலுங்கானாவில் பிரதிதினம் ஊழல். அந்த காங்கிரஸ் கட்சி என்பது சித்தராமையாவும் சிவகுமாரும் கொடுக்கக்கூடிய பணத்தில் தான் வாழ்கிறார்களே தவிர ஊழல் பணம் வேற ஒன்று கிடையாது. அந்த அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட ஆறு மாசம் ஜெயிலில் இருக்காங்க மந்திரியா. அதை தடுப்பதற்குத்தான் இந்த முயற்சி. அதை அறிமுகப்படுத்தும் பொழுதே அமித்ஷாவை தாக்கி அடிக்க வேண்டும் என்று நுழைந்தார்கள் நாடாளுமன்றத்தில் என்பதுதான் பின்னணி சிவா.
சார், இந்த மூன்று பில்லை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு ஆபத்து அப்படிங்கிற கருத்துக்களை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த மூன்று பில்லுமே மசோதாக்களை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சியில இருந்தாலும், பாஜக ஆட்சியில இருந்தாலும் சரி, யார் ஆட்சியில இருந்தாலும்
அது பிரதமர் பாருங்க, அது அது இல்லை சிவா, பிரதமர் மேல கூட நீ குபார் புகார் சொல்லுங்க. பிரதமர் முப்பது நாளைக்கு மேல ஜெயில இருந்தாருன்னா அவர் பிரதமராக நீடிக்க முடியாதுன்னு பிரதமரை சேர்த்துட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சிக்க முடியல. இப்போ காங்கிரஸ்காரங்க திணறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா காங்கிரஸ்காரங்க எவனா ஒருத்தருமே ஜெயிலுக்கு போக போறது இல்லை. போனா செந்தில் பாலாஜி ஆம் ஆத்மி கட்சி தான் போகுது. இது இதை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் நடனமாடுகிறார்கள். ஓட்டு சோரி என்று சொல்லக்கூடிய ஓட்டு திருடன் என்ப ராகுல் காந்திக்கு பெயர் பெற்ற பிறகு அந்த சஞ்சய் குமார் என்பவர் அந்த இதை மன்னிப்பு கேட்டார், மகாராஷ்டிரா தேர்தலில் நான் தவறான கணக்குகளை தெரிவித்து விட்டேன் என்று. அதை பேசாமல் காங்கிரஸ் கட்சி வேண்டுமென்றே திசை திருப்பும் அளவிற்கு நூத்தி நாற்பது கோடி எம் மக்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எட்டு கோடி தமிழர்கள் நாற்பது எம்பிக்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் வளர்ச்சி திட்டம் மற்றும் தமிழகத்திற்கு பாதுகாப்பு போன்றவைகளெல்லாம் பேசாமல் ஏன் ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் முதலமைச்சர், திமுகவின் தலைவர், நாற்பது எம்பிக்களையும் ராகுல் காந்தி சொல்லக்கூடிய ஓட்டு சோரி பக்கம் போறாங்க. இன்று செய்திருக்கிறார்கள் அமளி, அதெல்லாம் சரி. ஆனால் திமுக எம்பிக்கள் நாற்பது பேர் எட்டு கோடி தமிழர்களுக்கு செய்த பச்சை துரோகம் என்ன என்று கேட்டால் நாடாளுமன்றத்தில் பேசாமல் இருப்பதுதான். ஒரு வார்த்தை பேசிட்டுங்களேங்க, அவங்க அமளி பண்றதுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு பில் amitshah இன்ட்ரடியூஸ் பண்றாரு, உட்கார்ந்து கேளுங்க. அதுக்காக தான் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி போ ஜேபிசி போட போறாரு, அதுல உட்காந்து சொல்லுங்க எல்லாத்தையும் என்பதுதான் என்னுடைய தகவல் சிவா.
சார், எதிரில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில பாஜக இருக்கிறதுனால இனி நாம வந்து வெற்றி பெற்று மத்தியில ஆட்சியில அமர முடியாது, அதனால வந்து இந்த சட்டத்தின் மூலமாக எங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கும் அப்படிங்கிற நிலையில தான் இப்படி செயல்படுகிறார்களா சார்?
ஆமாம், அவங்க பயம் என்னன்னா அரசியல் ரீதியாக சொல்ல போகணும் என்றால் தங்களுடைய ரியல் ஒன் நேயர்களுக்கு, சிவா நேயர்களுக்கு ராஜகோபாலன் கூறிக்கொள்வது, இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள காங்கிரஸ் முக்த் பாரத் என்பதை செய்து காண்பித்தார் நரேந்திர மோடி. ராகுல் காந்தியை ஜீரோ ஆக்கினார், சைபர் ஆக்கினார் என்றுதான் தெரிகிறது. ஏன்னா மூணு தேர்தல் ராகுல் காந்தி தோத்து போயிட்டார்களே.
அவர் இருபது வருஷமா எம்பியா இருக்கார். காங்கிரஸ் குழி தோண்டி புதைச்சிட்டார்களே, அவரோடு இருந்தவங்க எல்லாருமே வெளில போயிட்டாங்களே. இந்த பின்னணியில் பார்த்தால் சிவா, காங்கிரஸ் முக்த் பாரத் பத்து வருஷத்தில் செய்து காண்பித்த நரேந்திர மோடி இந்த மூன்று பில்கள் மூலமாக வரக்கூடிய பத்து வருடத்தில் மாநில கட்சிகளை சாப்பிட்டு விடுவார் என்பதுதான் அவர்களுடைய அரசியல் தாக்கம், தாகம். அதுதாங்க விஷயம். இப்ப ரீஜனல் பார்ட்டிஸ் ரீஜனல் பார்ட்டிஸ் மேல தான் கண் வைக்கிறாரு, கை வைக்கிறாருன்னு இவங்க சொல்றாங்க.
சார் இப்போ
அது தவறு. அது இருப்பினும் அவர்களுடைய கருத்து வரவேற்கப்பட வேண்டியது. ஜனநாயக ரீதியில் பார்த்தால் அவர்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறது தெரிவிப்பதற்கு.
சார் இந்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் நிறைவேறுவதற்கு மூன்றுல ரெண்டு பங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை. இது வந்து நாடாளுமன்றத்துல வெற்றிகரமாக பாஜக amitshah அவர்கள் நிறைவேற்றி விடுவாரா சார்?
நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். அதற்காகத்தான் அவர்கள் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் காங்கிரங்க எதுக்கு எடுத்தாலும் ஜேபிசி ஜேபிசிங்கிறாங்களே, எதுக்கு எடுத்தாலும் ஜேபிசி, இதுக்கு ஜேபிசி போடுறாங்க, ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? பெகாசிஸ், ரஃபேல் ஜேபிசி, அது அந்த ஊழல் ஜேபிசி, ஸ்டாக் புரோக்கர் ஊழல், அது இப்போ ஜேபிசி ஒத்துக்கணும். தாங்கள் கூறுவது மாதிரி இந்த விஷயத்தில் amitshah வெற்றி பெறுவார் என்பதுதான் ஒரு சூழ்நிலை. ஆனாலும் எதிர்கட்சி தரப்பிலிருந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் என்று அவர்கள் பின்வாங்க இருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய recent special scoop story for you. இப்பதான் எனக்கு எஸ்எம்எஸ் வந்துட்டு இருக்குது, அனைத்து கட்சிகளும் பாய்காட் பண்ண போறாங்க இந்த ஜேபிசின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் காங்கிரஸ் எப்படிங்க இன்னும் மூணு வருஷம் சமாளிக்க போறாங்க நரேந்திர மோடியை. அவங்க என்ன பார்லிமெண்ட்டை ஓட்டு சோரினா கழிச்சிடுறாங்க. மம்தா பானர்ஜி சொல்றாங்க பார்லிமெண்ட்டை கழிச்சிட்டு ஓட்டுக்கு போவாங்க, அவங்க கழிச்சு கழிச்சிடுவாரு நரேந்திர மோடி. ஆக மொத்தம் காங்கிரஸில் இருக்கக்கூடிய உட்கட்சி குழப்பத்தினால் அவர் ராகுல் காந்தி வந்து புலி மேல ஏறிட்டாருங்க, இறங்குறது கஷ்டப்படுறாரு. ஏன்னா புலி சாப்பிட்டுடுமோட்டு. ஓட்டு சோரி என்பது ஒரு புலி, அது வேகமா ஓடுது, இவரும் ஓடுறாரு, அது மேல கீழே ஊந்துட்டாரு. ஒரு எப்பவுமேங்க சிவா, அரசியல் ரீதியாக நான் வாஜ்பாய், ஜெயலலிதா, அனைத்து தலைவன் கருணாநிதி கூட ஒரு அஜிடேஷன் பண்ணாங்கன்னா இவ்வளவு மட்டும் போகும், தலைக்கு மேல போகாது. அதுக்கு ஒரு எஸ்கேப் ரூட் வச்சு ஆக்ஷன் பிளான் பி வச்சுப்பாங்க, அது வெளில வந்துடுறதுக்கு. அது இந்தியில சொல்லுவாங்க பத்தினி கல் இசை நிக்கல் கியான்னு, சின்ன சந்திலேருந்து வெளில வந்துடணும். அது தெரியாம ராகுல் காந்தி தத்தளிக்கிறார். அவர் வந்து ஒரு புலி ஓட்டு சோரி என்பதை புலியில் மேலே ஏறி உட்கார்ந்ததுக்கு இறங்கிறதுக்கு பயப்படுறாரு. அதுக்கு ஏன் திமுக துணை போக வேண்டும்? இந்த மூன்று மசோதாக்களில் ஜேபிசியில் திமுகவுடன் நிலைப்பாடு என்ன? அவர்கள் செந்தில் பாலாஜி மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த பில் வந்திருக்கிறது என்று சொன்னால் திமுகவிற்கு இரண்டு எம்பிக்கள் கிடைப்பார்கள் அந்த ஜேபிசியினுடைய கூட்டத்தில் பங்கேற்பதற்கு, நாமினேஷன் பண்றதற்கு. அந்த இரண்டு எம்பிக்களை இவர்கள் விடுவா வாங்கி, அதாவது வித்ட்ரா பண்ணிப்பாங்களா இல்லை ரிசைன் பண்ணுவாங்களா? ஸோ ஆக மொத்தம் நீங்க கேட்ட கேள்விக்கு ஆளுங்கட்சி கண்டிப்பாக வெற்றி அடையும், டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி கிடைக்கும் என்று தான் நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போனப்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க எதிர்கட்சி சொல்றதையும் சேர்த்துப்பாங்க, சேர்த்துக்காத இருக்க மாட்டாங்க. முப்பது நாளுங்கிறது வந்து அறுபது நாளா பண்ணுவாங்க. மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டுங்கிறத கொஞ்சம் மாத்திப்பாங்க. அதெல்லாம் நிறைய இருக்குது. வரத்து போக போக காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சுங்க மனசுல. வட இந்தியாவில் இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் காங்கிரஸ்காரர்கள்லாம் ராகுல் காந்தி ஒரு பெருங்காய காலி டப்பான்னு நினைக்கிறாங்க வட இந்தியாவில. இவர் பாட்டுல போற கும்பலே வரல. அந்த இதுல நம்ம பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு வர கும்பல் கூட பீகார்ல ராகுல் காந்திக்கு வரல, தேஜஸ்வி யாதவுக்கு வரல. அதுதாங்க யதார்த்தம்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you.